நிறைய யோகங்கள்ல ராஜயோகம் கியூல நிற்குது. அப்ப ராஜயோகம் கும்பத்திற்கு எப்ப அமையும்? கடன், நிறைய கடன் இருக்கும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் கடன் இல்லாம இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு கடன்ல சிக்கிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம பேர்ல இன்னொருத்தன் கடன் வாங்கிட்டு இருப்பான். இந்த காலகட்டத்தில் சுக்கிரனை வச்சுதான் உங்களுக்கு பலன். சுக்கிரன் வரணும், நல்லா சுக்கிரன் ரேட்டிங் நல்லா கொண்டு வருவார். 6ல சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டாருன்னா கண்டிப்பா கடன்காரனாவே இருக்கணும். நமக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கை நமக்கே பிடிக்காம போயிடும். நம்ம மனசுல நம்ம எண்ணத்துல எதை முதல்ல நம்ம நினைக்கிறோமோ அது நடக்கிற நேரம் அப்படிங்கிறது தான் கால தத்துவம். retro aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான ஒரு சந்திப்பதிலே, உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுதே இதுவரைக்கும் நல்லது நடக்காம இருந்தா கூட நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். அப்ப இன்னிலேருந்து என்ன பண்ணணும்? நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத அடிக்கடி சொல்லணும். இந்த பதிவில் நாம பார்க்க போறது 3 விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். அது என்ன 3 விஷயம்? இந்த 3 விஷயம் தெரிஞ்சதுன்னா நம்மளுடைய சரித்திரம் மாறும். நாமளும் வரலாறு படைக்க முடியும். நம்ம பெரிய தோல்விகளை சந்திச்சுட்டு வரோம், கஷ்டங்களை சந்திச்சுட்டு வரோம், வருத்தங்களை சந்திச்சுட்டு வரோம், ஏன் சில பிரிவுகளை சந்திச்சுட்டு வரோம்னா நமக்கு ஏதோ ஒரு யோகம் இல்லைன்னு அர்த்தம். நான் லக்கு பர்சன் இல்லை சார், அன்லக்கி சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த யோகங்கள் நமக்கு பிறப்பிலே இருக்கா இல்லையா, அதை முதல்ல ஜாதக ரீதியா பார்க்கணும். ஒரு கட்டத்தை எடுத்தோம்னா தெரிஞ்சிடும், இந்த கட்டத்துல பிறப்புல யோகம் இருக்கா இல்லையா. அதுவும் சாதாரண யோகம் இல்லை, ராஜயோகம் இருக்கா. இன்னைக்கு கடன்காரனா தான் நம்ம இருக்கிறோம். யாருக்கு பயந்து இருக்கிறோமோ இல்லையோ, 15ஆம் தேதிக்குள்ள, அதுவும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு 1லேருந்து 5ஆம் தேதிக்குள்ள டியூ கட்ட வேண்டிய கட்டாயம் இருக்கும். டியூ கட்டாம அதுக்கு பயப்படாதவங்க யாருமே கிடையாது. அப்ப ரெண்டாவது யோகம் நமக்கு நிரந்தரமா இருக்கணும்னா கடன் வாங்குறது தப்பே இல்லை, கடன் அடைக்க முடியுமா? அந்த கடன் அடைக்க ஒரு யோகம் இருக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது, இதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு ஆயுள் இருக்கணும். அப்ப ராஜயோகத்துல மிக யோகம் என்ன? வியாதி இல்லாத வாழ்க்கை வேணும். ஆக இந்த 3 யோகங்களை பத்தி தான் இன்னைக்கு உங்கள்கிட்ட நான் பேச வந்திருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிச்சயம் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய நேரம். இந்த யோகத்தை மிஸ் பண்ணாதீங்க. ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் ராஜயோகம் கிடைக்கும் நேரம் ஆரம்பம். நல்லதே நடக்கும். வாங்க ஒவ்வொரு ராசிக்குள்ள போவோம். மகிழ்ச்சியான சம்பவங்கள் என்னைக்காவது நடந்துருச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். இப்படி நினைக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். தன்னம்பிக்கை மட்டும்தான் இருக்கு கும்பத்துக்கிட்ட. தனக்கு மட்டும்தான் நம்பிக்கை, தான் முன்னேறுவேன்னு. மற்றவங்க நம்பாததுனால பெருத்த துயரத்தில் என்னைக்கும் இருக்கக்கூடியவர்கள். துயரம், கஷ்டம், விருப்பத்தை நிறைவேற்றிக்க முடியாத சூழ்நிலைகள், ஒரு வெறுப்பு, ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய டிப்ரெஷன், இன்னும் சொல்லப்போனால் யாராலையும் அங்கீகாரம் செய்ய முடியாதவர்கள், ஒரு ரெகக்னைசேஷன் இல்லாதவர்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். ஏறத்தாழ இந்த வாழ்க்கையில் ஏண்டா வாழ்கிறோன்னு பல கேள்விகள் கேட்குற மாதிரி இருக்கும். எப்படி தான் நான் எப்படி வாழ்ந்தால் நல்லா இருக்க முடியும், எப்படி வாழ்ந்தால் எனக்கு ராஜயோகம் கிடைக்கும், இனிமேல் நான் எப்படி இறங்குறது, அடிபணிகிறேன், ரொம்ப அடிமட்டத்துக்கு போகிறேன். அதாவது சில கடைகளில் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் போய் ஒரு பனியன் வாங்கினீங்கன்னா 45 ரூபா இருக்கும். அதே பனியன் வந்து பார்த்தீங்கன்னா டி நகரில் வாங்கும்போது 55 ரூபா 60 ரூபா ஆகும். அதே டி நகரில் பெரிய கடைக்கு போகும்போது அதே பனியன் பார்த்தீங்கன்னா 140 ரூபா ஆகும். இன்னும் பெரிய மாலில் போய் வாங்கினீங்கன்னா 250 ரூபா ஆகும். 800 ரூபா, 900 ரூபா, 2000 ரூபா வரைக்கும் போயிடும். ஆனால் 45 ரூபா பனியன் தான். ஆனால் அந்த கிளாத்தோடைய தன்மைகளை மாற்றுறாங்க, அதாவது பேக்கிங். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பேக்கிங் தெரியாது. ஆளுக்கு தகுந்த மாதிரி நடிக்கிறது, பொய் சொல்கிறது, சில விஷயத்தை மூடி மறைக்கிறது, சில விஷயத்தை மிகப்பெரிய பிரம்மாண்டமாக பேசுறது, மிகைப்படுத்தி பேசுறது. இது கும்பத்துக்கு தெரியாததுனால, அந்த மார்க்கெட்டிங் தெரியாததுனால திருப்பூர் பனியன் மாதிரியே இருக்கு. நல்லது தான், ஆனால் மார்க்கெட்டிங்கில் போக மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? இதுதான் கும்பம். அப்போ ராஜயோகம்ங்கிறது கியூவில் நிற்கிது. ஆனால் நிற்கிது கியூவில். நிறைய யோகங்கள்ல ராஜயோகம் கியூவில் நிற்கிது. ஆனால் எல்லாமே கியூவில் நிற்கிது. கியூவை திறந்து விட மாட்டேங்கிறான் கடவுள். கும்பம் அதனால தான் விரக்தி ஆயிடுறாங்க. கும்பராசிக்காரர்கள் எதை தொட்டாலும் விரக்தி ஆயிடுறாங்க. ஒரு ஹோட்டலுக்கு ஒரு பரோட்டா சாப்பிட போகிறாங்க, இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி ஒரு பரோட்டா கடை நல்லா இருக்குது, அங்கேயே போகலான்னு சொல்லிட்டு கும்பராசி டூ வீலர் எடுத்துக்கிட்டு மழை இடி புயலாக இருந்தால் கூட சாப்பாட்டுக்காக போகிறாங்கன்னா அவங்க போகிற அன்னைக்கு ஒன்று அந்த பரோட்டா கடை மூடி இருக்கும், இல்லைன்னா அன்னைக்கு மாஸ்டர் லீவ் போட்டிருப்பாரு, புது மாஸ்டர் இருப்பார், ஏதோ ஒன்று இவங்களுக்கு சோதனையாக அந்த பரோட்டா இருக்காது, பரோட்டா நல்லா இருக்காது. இவ்வளோதான் கும்பம். ரொம்ப எக்ஸாம்பிள் கரெக்டாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இது மாதிரி தான் பல விஷயங்கள். நம்ம குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க நமக்கு கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சலுகையெல்லாம் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. கொடுத்துட்டு 10 நாளைக்கு சொல்லி கொடுத்துட்டு சொல்லி காட்டுவாங்க. நமக்கு பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. பிறந்த நாளை கொண்டாடிட்டு இதுக்கு தான் பிறந்த நாள் கொண்டாடினேன்னு சொல்லுவாங்க. கும்பராசிகளுக்கு இதுதான் பெரிய இந்த ராஜயோகம்ங்கிற வேண்டாம், எனக்கு யோகமே வேண்டாம் அப்படின்னு கும்பராசி ஒரு காலகட்டத்தில் முடிவு எடுக்கிறதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நீ எனக்கு சொல்லி காட்டவே சொல்லி காட்டினா கும்பத்துக்கு பிடிக்காது. கும்பராசிக்காரர்களை பாராட்டவும் வேணாம், சொல்லி காட்டவும் கூடாது. அப்போ ராஜயோகம் கும்பத்திற்கு எப்போ அமையும்? இவங்களால் நல்லது நடக்கணும். நான் முன்னாடியே இதை கன்னிராசியில் பேசியிருப்பேன். அதான் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு நல்லது நடக்கணும்னா கும்பத்துக்கு பணத்தை கொடுப்பான் ஆண்டவன், கும்பத்துக்கு பதவி கொடுப்பான். அப்போ நிறைய பேருக்கு உதவி பண்ணுவதற்காக கும்பம் பிறக்கப்பட்டவர்கள். அப்போ இன்னிலேருந்து கமிட்மெண்ட் ஆயிடுங்க.
ரொம்ப சிம்பிள். அதான் ராஜயோகம். வாலண்டியரே சொல்லுங்க, உனக்கு இந்த கட்சி பதவி வாங்கி தரேன், உனக்கு பணம் தரேன், உன்னை இந்த அளவுக்கு உயர்த்துறேன் அப்படின்னு யாருக்கு வேணாலும் சொல்லுங்க. நண்பர்கள், உறவினர்கள், சொந்தக்காரவங்க, தெரிஞ்சவங்க, உங்க குடும்பத்தில் உள்ளவங்க. அதுக்காக ஆண்டவன் உங்களை உயர்த்துவார். இதுதான் உங்க ஒரு நம்ம அதை சொல்லுவாங்கல்ல, நம்மளா சில விஷயத்தை நம்ம ஏற்படுத்திக்கணும். இதுக்கு என்ன பண்ணணும்? ராஜயோகம் இப்படிதான் அமையும். கடன், நிறைய கடன் இருக்கும். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் கடன் இல்லாமல் இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு கடனில் சிக்கிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம பேரில் இன்னொருத்தன் கடன் வாங்கிட்டு இருப்பான். கடனை நம்ம கட்டுற மாதிரி இருக்கும், நம்ம பேரில் ஒருத்தன் கடன் வாங்குவான். டூ வீலர் கடன், கார் கடன், எல்லாமே வீடு கடன், எல்லாமே கடனில் தான் இருக்கும். இஎம்ஐ முடிஞ்சிச்சுன்னு சந்தோஷமே படக்கூடாது, அடுத்து இஎம்ஐ வந்துடும். அப்போ கடன் தொந்தரவு எப்பயுமே இருக்கும். சனி செவ்வாய் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்துங்க. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 6ல சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டாருன்னா கண்டிப்பாக கடன்காரனாகவே இருக்கணும். நமக்கு நம்ம வாழ்கிற வாழ்க்கை நமக்கே பிடிக்காம போயிடும். பேசிக்கலி நரம்பு ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளங்கள்லாம் ஏற்படும். அதனால ஸ்கின் ப்ராப்ளம் வராமல் பார்த்துங்க. முக்கியமாக சுக்கிரன் நம்மளை போட்டு ரொம்ப சிரமப்படுத்துவார் கும்பராசியை. சுக்கிரன் 9ல உட்காரக்கூடாது. உங்களுக்கு லக்கணம் பார்த்தீங்கன்னா 4 மூல கட்டத்தில் லக்கணம் இருந்தால் நீங்கள் தப்பிச்சிங்க. மிதுன லக்கணம், கன்னி லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் இருந்தீங்க தப்பிச்சிங்க. மற்ற எந்த லக்கணத்தில் போய் உட்கார்ந்தாலும் கும்பத்துக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா லக்னாதிபதி வந்து உங்களுக்கு வலுவிழந்துடக்கூடாது. அதுவும் முக்கியமாக உங்களுக்கு கும்ப லக்கணம் மகர லக்கணத்தில் உட்காந்துடக்கூடாது, அது ரொம்ப ஆபத்து. லக்கணத்துக்கு அதிபதி போய் அதுவும் பார்த்தீங்கன்னா சனி உங்களுக்கு சூரியனுடைய வீட்டில் சிம்மத்தில் அமரக்கூடாது. சிம்மத்தில் சனி வந்து உட்கார்ந்தாங்கன்னா அந்த 78, 79, 80 பிறந்தவங்களாம் படாத பாடு படுவாங்க. 1978, 79, 80, 81, இந்த பக்கத்தில் 77, 77லேருந்து 81 வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அப்படி பிறந்தவங்களுக்குலாம் இப்போலாம் செம அடி, ஒன்றும் முடியாத அளவுக்குள்ள இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த காலகட்டத்தில் சுக்கிரனை வச்சு தான் உங்களுக்கு பலன். சுக்கிரன் வரணும், நல்லா சுக்கிரன் ரேட்டிங் நல்லா கொண்டு வருவார், உயர்ந்த அளவு கொண்டு போவார். அதனால நிறைய ஆசைப்படுங்க, மற்றவங்களை ஆசைப்பட வைங்க. ரொம்ப சிம்பிளாக தான் சொல்கிறேன், அதனால உங்களுக்கு நடக்கும். ஆரோக்கிய ஸ்தானத்தில் நீங்களே உங்களுக்கு தண்ணி எடுத்து குடிச்சுக்கணும், யாரும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நீங்களே சாப்பிட்டுக்கணும். எல்லாம் கொடுக்குற மாதிரி சொல்லுவாங்க, சாப்பாடு வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா வேணுமான்னு கேட்டாலே எனக்கு பிடிக்காது, சாப்பாடை போட்டு வை, அவங்க சாப்பிடலன்னா தூக்கி கொட்டு, அது வேறு விஷயம், அது அவன் பாவம். ஆனால் சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. அதேமாதிரி பரிமாறும் போதும் பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்கணும், அவன் வேணான்னு சொல்லணும். ஆனால் கும்பராசிக்கு இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது, எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கணும், சாப்பாடு எதிர்பார்க்கணும். அதனால் எதிர்பார்க்கறத நிப்பாட்டிடுங்க. கும்பராசி நல்லா இருப்பீங்க, நீங்கள் ஆயுளோட இருப்பீங்க, ஆரோக்கியத்தோட இருப்பீங்க. எதிர்பார்க்கறதுல தான் உங்களுக்கு ஆரோக்கியம் கெட்டு போகும். இதை மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பண்ணால் நல்லது நடக்குங்கிறத நான் ஒரு பேப்பர் பேனா எடுத்துங்க சொல்கிறேன். இந்த ராஜயோகம் கிடைக்கிறதுக்கு, கடன் தீருவதற்கு, ஆரோக்கியம் ஏற்பட்டு ஆயுள் பெருகுவதற்கு கிரகங்கள் எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சிருங்க. எந்த ஒரு நபருக்கும் புதன் நீசமாக போகக்கூடாது.
சுக்கிரன் நீசமாக போகக்கூடாது யாருக்குமே. புதன் நீசமாக போனாலோ, சுக்கிரன் நீசமாக போனாலோ, செவ்வாய் நீசமாக போனாலோ, சனி நீசமாக போனாலோ, சூரியன் நீசமாக போனாலோ, குரு நீசமாக போனாலோ, நீச கிரகம் உங்க ஜாதகத்தில் இருந்தால் கொஞ்சம் சிரமம்தான். இதையெல்லாம் அனுபவிச்சு தான் வரணும். அப்படின்னா எப்படி இருக்கக்கூடாது? மீனத்திலே புதன் இருக்கக்கூடாது, மேஷத்திலே சனி இருக்கக்கூடாது. அதே மாதிரி கேதுவோ ராகுவோ கண்டிப்பாக ரிஷபத்தில் இருக்கக்கூடாது, கடகத்தில் செவ்வாய் இருக்கக்கூடாது, கன்னியில் சுக்கிரன் இருக்கக்கூடாது, துளாராசியிலே சூரியன் இருக்கக்கூடாது. அதே போல விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த சந்திரன் நீசமாயிடுவார். மற்ற ராசிக்காரர்களுக்கு எப்போ விருச்சகத்திற்கு சந்திரன் வருகிறாரோ அப்ப கஷ்டம். குரு மகரத்தில் இருக்கக்கூடாது யாருக்கும். இப்படி நீசமாக இருந்தால் நமக்கு சில தர்ம சங்கடம் ஏற்படும். அந்த நேரத்தில் உரிய பரிகாரம் பண்ணி மாத்திக்கிங்க. அதே டிராவல் பண்ணும்போது டவுன், ஏகப்பட்ட டவுன் ஏற்படுது. அதனால ராஜயோகம் தடுத்து நிறுத்தப்படுகிறது. கடனுக்குள்ள அதிகமாயிடுறோம், வியாதி அதிகமாக வருது, நம்ம எதிர்பார்க்காத செலவுகள் வருது. இதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க. அடுத்த பரிகாரம், இந்த ஃபர்ஸ்ட் ராஜயோகம் ஏற்பட என்ன செய்யலாம்? ஒரு 9 வெள்ளிக்கிழமை, நல்லா கவனிங்க, 9 வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு வழிபாடு பண்ணுங்க. அது சுக்கிர ஹோரை, காலையில் 6 to 7, இரவு 8 to 9, மத்தியானம் 1 to 2 6 நெய் விளக்கு போடுங்க மகாலட்சுமிக்கு. நிச்சயமாக சுக்கிர பலன் கிடைக்கும். உங்க அழகு கூடும், வருமானம் கூடும், வசதி கூடும், ராஜயோகம் கூடும். சூரிய பகவான், சூரிய நமஸ்காரம் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பண்ணுங்க. நீங்க பிரபலமான யோகத்தை அடைவீர்கள், பிரபலமான யோகத்தை அடைவீர்கள். புத்திசாலித்தனம் அதிகமாக கிடைக்க நீங்க மகாவிஷ்ணு, உங்க வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் டெய்லி பாராயணம் பண்ணுங்க. அடுத்தது கடன், கால பைரவரை வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பைரவருக்கு நெய் தீபம் 2 போட்டு தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணி பைரவர் வழிபாடு பண்ணுங்க. அந்த தயிர் சாதத்தை 4 பேர் கொடுங்க. தேய்பிறை அஷ்டமியில மிளகு தீபம்னு சொல்லுவாங்க. 13 மிளகு வச்சு ஒரு சகப்பு துணி, காடா துணியில கட்டி நெய் விளக்கு போடுங்க. ஒரு ஆளுக்கு ஒரு தீபம். உங்க வீட்டில் 5 பேர் இருந்தால் 5 தீபம். கடன் அடையும். பிரத்யங்கரா தேவின்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமையில பிரத்யங்கரா தேவியை போய் வழிபாடு பண்ணுங்க, கடன் அடையும். ஆரோக்கியம் அதிகமாகிறதுக்கும் வியாதி இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஆயுள் கூடுவதற்கும் மிருத்துஞ்சய ஜபம் பண்ணுங்க. வாய்ப்பு கிடைச்சா திருக்கடவூர் அபிராமி அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்திற்கு திங்கட்கிழமையில சோமவாரத்துல சென்று வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். அபிராமியை வழிபாடு செஞ்சுட்டு வைத்தீஸ்வரன் கோயில்னு சொல்லுவாங்க, அங்க வைத்தியரோகநாதர் இருப்பார், அவரையும் சேவிச்சுட்டு வாங்க.
நிச்சயமாக கடன் விலகும். இதை மட்டும் செஞ்சு பாருங்க. ரெட்ரோ ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் ராஜயோகம் ஏற்படும், கடன் அடையும், நிச்சயமாக வியாதி இல்லாம இருப்பீங்க, கண்டிப்பாக ஆயுள் பலத்தோட இருப்பீங்க, நிச்சயமாக கோடீஸ்வரர்கள் ஆவீங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.